அந்தகன் வருந்தினம் பிறகிட சந்ததமும் வந்து கண்டு அறிவயர்க்கு அன்புருகு சங்கதம் தவிர முக்குணமாள. அந்தகன் வருந்தினம் பிறகிட சந்ததமும் வந்து கண்டு அறிவயர்க்கு அன்புருகு சங்கதம் தவிர முக்குணமாள. அந்தி பகல் என்றிரண்டையும் ஒழித்து இந்திரிய சஞ்சலங்களை அறுத்து அம்புய பதங்களின் பெருமையை கவி பாடி. அந்தி பகல் என்றிரண்டையும் ஒழித்து இந்திரிய சஞ்சலங்களை அறுத்து அம்புய பதங்களின் பெருமையை கவி பாடி. அந்தகன் வருந்தினம் பிறகிட சந்ததமும் வந்து கண்டு அறிவயர் அன்புருகு சங்கதம் தவிர முக்குணமாள. அந்தி பகல் என்றிரண்டையும் ஒழித்து இந்திரிய சஞ்சலங்களை அறு அம்புய பதங்களின் பெருமையை கவி பாடி. செந்திலை உணர்ந்துணர்ந்துணர்வுற கந்தனை அறிந்தறிந்தறிவினில் சென்று செருகும் தடம் தெளிதர தணியாத. செந்திலை உணர்ந்துணர்ந்துணர்வுற கந்தனை அறிந்தறிந்தறிவினில் சென்று செருகும் தடம் தெளிதர தணியாத. சிந்தையும் அவிழ்ந்தவிழ்ந்துரையொழித்து என் செயலழிந்தழிந்தழியமை சிந்தை வர என்று நிந்தரிசனை படுவேனோ. சிந்தையும் அவிழ்ந்தவிழ்ந்துரையொழித்து என் செயலழிந்தழிந்தழியமை சிந்தை வர என்று நிந்தரிசனை படுவேனோ. கொந்தவிழ் சரண் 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 என கும்பிடு புரந்தரன் பதிபெற குஞ்சரி குயம் குயம் பெற அறக்கருமாள. கொந்தவிழ் சரண் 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 என கும்பிடு புரந்தரன் பதிபெற குஞ்சரி குயம் குயம் பெற அறக்கருமாள. குன்றிடிய அம்பொனின் திருவரை கிண்கிணி கிணின் கிணின் கிணினென குண்டலம் அசைந்திளம் குழைகளில் பிரபை வீச. குன்றிடிய அம்பொனின் திருவரை கிண்கிணி கிணின் கிணின் கிணினென குண்டலம் அசைந்திளம் குழைகளில் பிரபை வீச. தந்தன தனம் தனம் தனவென செஞ்சிறு சதங்கை கொஞ்சிடமணி தண்டைகள் கலின் கலின் கலினென திருவான. தந்தன தனம் தனம் தனவென செஞ்சிறு சதங்கை கொஞ்சிடமணி தண்டைகள் கலின் கலின் கலினென திருவான. தந்தன தனம் தனம் தனவென செஞ்சிறு சதங்கை கொஞ்சிடமணி தண்டைகள் கலின் கலின் கலினென திருவான.
சங்கரி மனம் குழைந்துருக முத்தம் தரவரும் செழும் தளர்நடை சந்ததி ஜெகம் தொழும் சரவண பெருமாளே. சங்கரி மனம் குழைந்துருக முத்தம் தரவரும் செழும் தளர்நடை சந்ததி ஜெகம் தொழும் சரவண பெருமாளே. சந்ததி ஜெகம் தொழும் சரவண பெருமாளே. சந்ததி ஜெகம் தொழும் சரவண பெருமாளே. சந்ததி ஜெகம் தொழும் சரவண பெருமாளே.